அன்பானவர்களே, 18 மெய்யெழுத்துக்களை கூறினால் தொப்பை குறையுமா? அன்பான என் தமிழ் மக்களே, அன்பும் பண்பும் நிறைந்தவர்கள்தான் தமிழர்கள். தமிழ்நாட்டு மக்கள் எப்பொழுதுமே அன்பானவர்கள் என்று கூறினால் மிகையாகாது. அதுபோன்றே தமிழ் மொழி உலகின் வேறு எந்த மொழிக்கும் இல்லாத பல சிறப்புகளை கொண்ட ஒரு மொழி. அதனால்தான் அது தெய்வீக மொழி என போற்றப்படுகிறது. அதனை எடுத்து உரைக்கின் விரியும். அதன் ஒரு சான்று உங்களுக்கு ஒரு கதையாக கூற விரும்புகிறேன். நன்றாக கவனமாக கேளுங்கள். உடல் நலத்துக்கு எல்லா மொழிகளும் மருந்துகளைத்தான் பரிந்துரைக்கும். ஆனால் தமிழ் மொழி மருந்தாகவே பயன்பெறும். எப்படி என்று கேட்கிறீர்களா? கேளுங்கள். உங்களுக்கு தொப்பை இருந்தால் உடற்பயிற்சியுடன் இந்த மொழி பயிற்சியும் சேர்த்து செய்து வந்தீர்களானால் நல்ல அருமையான பலன் கிடைக்கும் என்பதை உறுதியாக கூறிக்கொள்கிறேன். தமிழ் எழுத்துக்களில் 18 மெய் எழுத்துக்களையும் உச்சரித்து பாருங்கள். அதனுடைய சுபாவம், குணம் என்ன என்பதை நீங்கள் புரிந்து கொள்வீர்கள். உங்கள் வயிறு உள்ளே இருந்து மேலே இழுத்து மறுபடியும் கீழே அமுக்கிவிடும். ஸோ இந்த ஒரு ஃபங்க்ஷன், இந்த ஒரு சிறப்பான விஷயம் நமது வயர் அந்த எழுத்துக்களை கூறும்போது செய்து கொண்டே இருக்கும். ஆகையினால் வெளியேவும் உள்ளேயும் பயிற்சி கொடுக்கும் பொழுது சீக்கிரமாக அந்த தொந்தி குறைவதற்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு. இனி அந்த 18 மெய் எழுத்துக்கள் எவை எவை என்று பார்ப்போம். முதல் இக்கு, இட்டு, இச்சு, இத்து, இப்பு, இங்கு, இஞ்சி, இம்மு, இன்னு உள்ளிட்ட 18 மெய் எழுத்துக்கள். இது தொப்பையை குறைத்து கொள்ள உதவும் என்பது நீங்கள் சொல்லும்போதே கவனிச்சிங்கன்னா உங்களுடைய வயிற்றுக்குள்ளே என்ன நடக்குது என்பதை நீங்களே புரிந்து கொள்வீர்கள். மக்களை, தமிழ்மொழி தெய்வீக மொழி என்று கூறும்போது இதோடு சேர்ந்து இன்னொரு கதையும் எனக்கு ஞாபகத்திற்கு வருகிறது. ஒரு சமயம் விவேகானந்தர் அவர்கள் ஒரு கூட்டத்திலே சொற்பொழிவாற்றி கொண்டிருந்தார். அந்த நேரத்தில் ஒருவர் குறுக்கிட்டு, சுவாமிஜி, ஆலயம் என்பது எதற்கு? ஆண்டவனை அடைய நாம் ஏன் ஆலயம் செல்ல வேண்டும் அப்படி என்று ஒரு கேள்வியை கேட்டிருக்கிறார். ஆலயமின்றி ஆண்டவனை அடைய முடியாதா? இந்த கேள்விக்கு அவர் பதில் கூறுவதற்கு முன்னாடி என்ன சொன்னார் என்றால், ஐயனே, சிறிது தண்ணீர் கிடைக்குமா என்று கேட்டிருக்கிறார். அவரும் ஓடோடி சென்று ஒரு சொம்பில் நிறைய தண்ணீர் எடுத்து கொண்டு வந்து சுவாமிஜியிடம் கொடுக்கிறார். சுவாமிஜி உடனே கேட்கிறார், ஏனப்பனே, நான் உன்னிடத்திலே தண்ணீரைத்தானே கேட்டேன், எதற்கு இந்த சொம்பை கொண்டு வந்திருக்கிறாய் என்று கேட்டிருக்கிறார். நன்றாக கவனியுங்கள். தண்ணீரைத்தானே கேட்டேன். அவர் குழம்பி போய்விடுகிறார். எப்படி தண்ணீரை கொண்டு வர முடியும்? ஒரு பாத்திரம் இருந்தால் தானே சுவாமிஜி கொண்டு வர முடியும் என்று அவர் கேட்டிருக்கிறார். அதற்கு சுவாமிஜி சொன்னார், இப்போ உன் கேள்விக்கு நான் விடை கூறுகிறேன். சொம்பு இல்லாமல் தண்ணீரை கொண்டு வர முடியல இல்லையா? அது போன்றுதான் ஆலயம் இல்லாமல் கடவுளும் இருக்க முடியாது. கடவுளுக்கு இருப்பதற்கு ஒரு இடம் வேண்டும் அல்லவா? அமர இடம் தேவைதானே. ஸோ நீ செஞ்சிருக்கிற வேலையும் அதுதானே. தண்ணீரை கொண்டு வர சொன்னால் செம்பில் தான் கொண்டு வந்திருக்க. அந்த தண்ணி உட்காருவதற்கு ஒரு பாத்திரம் தேவைப்படுகிறது இல்லையா? அதை போன்றுதான் கடவுள் உட்கார ஒரு இடம் தேவைப்படுகிறது. அதைத்தான் கோவில் என்று கூறுகிறோம். கோவில் இல்லாமல் கடவுள் இல்லை, கடவுள் இல்லாமல் கோவிலும் இல்லை. இப்படி இதற்கு இன்னும் பல விளக்கங்களை கூறிக்கொண்டே போகலாம். நாம் விவேகானந்த சுவாமிஜியோட ஒரு கருத்தை தான் நம்ம கூறியிருக்கின்றோம். ஆக மொத்தம் உடலை பேணி பாதுகாக்குங்கள். உடல் ஆரோக்கியமாக இல்லை என்றால் அந்த உயிரும் அந்த ஆத்மாவும் அந்த ஆத்மா என்கிற அந்த கடவுளும் நமக்குள்ள நல்லபடியாக இருக்காது. அகம் பிரம்மாஸ்மி என்றொரு சொல் இருக்கிறது. அதாவது பிரம்மம் என்பது கடவுள். அந்த கடவுள் உள்ளே தான் இருக்கிறார். ஸோ அந்த உள்ளே இருக்கக்கூடிய கடவுளை நாம் நல்லபடியாக வைத்து கொண்டிருக்க நமது உடம்பை நாம் பேணி காக்க வேண்டும். போதை, குடிப்பழக்கம், புகைப்பழக்கம், புகையிலை பழக்கம் போன்றவைகளை விட்டுவிட்டு உடலை பேணி காத்து கொண்டிருந்தால் மட்டுமே அந்த உடம்புக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த ஆத்மா ஆரோக்கியமாக இருக்கும், நல்லபடியாக செயல்பட்டு கொண்டிருக்கும் என்பதை கூறிக்கொண்டு மீண்டும் இது போன்ற கதைகளோடு உங்களிடத்தில் வருகிறேன். அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். மறந்து விடாதீர்கள், சப்ஸ்கிரைப் செய்து விடுங்கள். உங்கள் உறவினர்கள் நண்பர்களுக்கு அனுப்பி வைக்க மறந்து விடாதீர்கள். உங்களுடைய கமெண்டுகளை தெரிவியுங்கள். குறைகள் இருந்தால் மன்னித்து விடுங்கள். நன்றி, வணக்கம். உங்கள் வேணுமென.